பெரிய ரொம்ப நன்றிப்பா, பெரிய நன்றி. ஏன்னா இந்த படத்தில் அப்படி ஒரு நடந்துச்சு. அருண்ராஜா மண்டு இளவரசர் சார் கொஞ்சம் கிரே போடுங்க, கொஞ்சம் ஒரு ஓல்டு ஆகுனாங்க. ஐயா நான் உனக்கு அடிமைடா தம்பி, என்னை எப்போ நீ ஓல்டு ஆக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு என்ன இருக்கு? அப்பா இந்த தருணம் வந்ததே இந்த படத்தில் இது நல்லா இருக்குன்னு உறக்க சொல்லிய அனைத்து ஊடகங்களுக்கும் இந்த படத்தில் நடித்த நண்பர் முறையில் கோடான கோடி நன்றி. நாங்கள் நடித்த எல்லா படமும் பெரிய ஹிட் ஆகணுன்றதான் எல்லா சினிமாக்காரனுக்குமான ஒரு பொதுவான ஆசை. அதில் சில படங்கள் வந்து ஒரு சின்ன நல்லா போகும், ஆனால் கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கும், ஓடிடுமா, இதில் ஏதாவது தப்பாயிடுமா அப்படி. நல்லா போகிற படம் ஓடாதுன்னு பயப்படுறதுக்கு வந்து பல உதாரணங்கள் இருக்குது. ஆனால் அந்த படங்களை வந்து மக்களும் ஊடகங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அது மக்களை அங்கீகரிக்கப்படும் போது அது ஒரு கூடுதல் உற்சாகத்தையும் இந்த மாதிரியான திரைப்படங்கள் வருவதற்கான ஒரு பெரிய ஒரு ஃபவுண்டேஷனையும் சினிமா கொடுக்குது. இந்த படத்தை பொறுத்த மட்டும் வந்து ஃபஸ்ட்டு ஆடியோ ரிலீஸில் நான் வரும்போது ரொம்ப அதிகமாக பேசிடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு ஆடியோ ரிலீஸ்லையும் ஒவ்வொரு எந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்களாலும் கொஞ்சம் பில்டப் கொடுப்பாங்க, அவனோட பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். சரி, திருப்பி ப்ரெஸ் மீட் வந்துச்சு. இன்றைக்கி வந்து நிறையா பேசணும்னு நினச்சிட்டு வந்து வரும்போது இங்கே இருக்கிற கூட்டத்தெல்லாம் பார்த்துலாம் பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் அடக்கி வாசிடா, ரொம்ப ஜெயிச்சது மாதிரி திமிர் பண்ணாத, கொஞ்சம் அடக்கி அடக்கி பேசு அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கே இவ்வளோ உற்சாகம் இருக்குன்னா இந்த படத்தை தயாரித்த Sivakarthikeyan உக்கு, படம் டைரக்ட் பண்ணவனுக்கு, Sathyaraj சாருக்கு, அன்புக்குரிய உன் பேர் சொல்கிறதுக்குள்ள நான் படுற பாட பெரும்பாடம்மா Aishwarya Rajesh, தம்பி Dharshan, பாக்யராஜ், ஆண்டனி பாக்யராஜ், சவரிமுத்து, முனிஷ்காந்த் வரல, ரமா இல்லை, எல்லாரையும் படத்து ஓப்பனிங்லேருந்து கடைசி வரைக்கும் போகும்போது Aishwarya Rajesh வந்து பேசினதெல்லாம் ஓகே. ஒவ்வொரு இடத்துலையும் தேவையில்லாமல் ஒரு கேரக்டர் உள்ளே வரல, நடித்த எல்லாரும் அதை தான் கேர் ஓவர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எனக்கு வந்து 1990ல் டைரக்டர் விக்ரமன் வந்து டைரக்டர் அறிமுகமாவது சௌத்ரி சார் படம் எடுக்கும்போது புது வசந்தம்னு ஒரு படம் வந்தது. 28 வருஷத்துக்கு முன்னாடி 4 பையங்க ஒரு பொண்ணு, நோ லவ். அதான் அந்த படத்தில் புதுமை, அது பெரிய ஹிட்டு. இதில் அந்த கீர்த்தி பொண்ணு இருக்கும்போது அவள் கிரவுண்டுக்கு போகிறா. அந்த கிரவுண்டுக்கு போனதுக்கப்புறம் அந்த பசங்க கூப்பிட்டு முதல்ல எல்லாம் எதுக்கு இங்கே வர்றப்போன்னு சொல்லிட்டு திருப்பி அவளை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணி, பசங்களும் பொண்ணு இருந்தாலே அது வேறையாத்தான் போகுன்றதை பிரேக் பண்ணி அந்த பொண்ணு இப்போ பசங்க வந்து அந்த பொண்ணுங்களை வந்து கூப்பிட்டு அதை என்கரேஜ் பண்ணானுங்கிற ஒரு கான்செப்ட் வந்து இன்றைய சமூகத்துக்கு நம்ம சொல்லப்பட வேண்டிய விஷயமா ரொம்ப கருதுறேன். ஏன்னா அப்படி இல்லை இப்போ இது வந்து இந்த படத்தில் சொல்லப்பட்ட ரொம்ப முக்கியமான விஷயம். அதை ஃப்ரெண்ட்லியாக கூப்பிட்டு பேசு, ஃப்ரெண்ட்லியாக கூப்பிடு அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து அம்மா விளக்கமாத்த எடுத்துகிட்டு போய் அடித்து, நிச்சயமாக இதெல்லாம் கிராமத்தில் இன்றைக்கி நடக்கக்கூடிய விஷயம். விளக்கமாத்தில் அடி வாங்கி கூட நான் ஆடுவேன், ஆசைப்பட்டால் மாத்திரம் பத்தாது, அடம்பிடிக்க கற்றுக்க, எழுதுனவனுக்கே அது சேலஞ்சு.
எழுதுனவனுக்கே சேலஞ்சு. அது நிறையா குவாலிஃபைடான விஷயங்கள் அந்த படத்தில் இருந்தது. அந்த படத்தில் எனக்கு ஒரு கேரக்டர், Sathyaraj சாரோட எமோஷனை தாண்டி, Aishwarya Rajesh ஓட பெர்ஃபார்மன்ஸை தாண்டி என் கேரக்டருக்கு ஒரு அடையாளம் கிடைச்சிது. எனக்கு நேரம் நல்லா இருக்குன்னு நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஏன்னா ஓவராலாக டப்பிங்கில் பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு. படம் பார்த்துட்டே வரும்போது சரி இது தங்கராசு உரக்கடைக்காரர் அப்படி ஓரமாக ஒதுங்கிடுவார் நினச்சா அது எப்படி எப்படியே ஃபில்லப் ஆகி வந்துருச்சு. நான் என்னால் வந்து ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அப்பனா இருக்கிறனால இந்த கிரிக்கெட் கோச்சில் போய் அவமரியாதைப்பட்டு அந்த ஸ்டேடியத்தில் பட்ட பாடு, அந்த அட்மாஸ்பியர் நான் ஏற்கனவே உங்களுக்கு ப்ரெஸ் மீட்டில் சொன்னேன். ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரியான களத்துக்குள்ளே உள்ளே வரும்போது அந்த கிராமத்து மனிதர்களை அவங்க கையாளுற விதமும் அது சினிமாவுக்கு வரும்போது நமக்கு நடக்கும். அது இப்போ கௌசல்யாவுக்கு வேற ஒரு களத்தில் நடந்தது. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த ஒரு மாடுலேஷன் சொல்லுவேன், அப்பா நான் கௌசி பேசுகிறப்பான் போது என் பொண்ணோட தான் நான் படத்துக்கு போயிருந்தேன், தாங்கலை. அதுக்கு அதுதான் இந்த படத்தோட கனெக்டிவிட்டி, இந்த படத்தோட வெற்றிங்கிறது இங்கே தான் இருக்குது. பட் நடித்த நானே வந்து அல்லாடும் போது புதுசாக பார்க்குறவங்க எவ்வளோ தான் இருக்குங்க. அது ஒவ்வொருத்தரோட கனெக்டிவிட்டி ரொம்ப முக்கியமாக வந்து இந்த வாயாடி பெத்த புள்ள பாட்டு பாடினவங்க இந்த படத்தை வந்து படக்குன்னு கொண்டு போய் சேர்த்தீங்க மேடம், ரொம்ப நன்றி. உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய நன்றி. அவங்களுக்கு தயவு செஞ்சு சீல் கொடுத்துருங்க சார். அதே மாதிரி திருமதி Sivakarthikeyan, சிவாவோட அம்மா, அவங்க மாமியார், அவங்க மாமனார் எல்லாரும் வந்து அந்த படத்தை வந்து நம்ம கூகூரில் தொடங்கணும். இந்த மாதிரி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுக்கு அமைத்த அந்த காலத்துக்கு எல்லாத்துக்கும் நன்றி, வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
ஸோ எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கு தான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எங்கள் படத்தை வந்து அவ்வளோ அருமையான ரிவ்யூஸ் எல்லாம் எழுதி I think word of மவுத்தில் தான் இந்த படம் வந்து எங்களுக்கு கிடைச்ச தியேட்டர்ஸ் கம்மி, அதுக்கப்புறம் அப்படி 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 அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தியேட்டர்ஸ் கிடச்சி ரொம்ப பெரிய படமாக எனக்கு பெரிய வெற்றி அடைஞ்சதுன்னா நீங்கள் அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருந்தீங்க. So I would like to thank, உங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் thank பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த படத்தில் நிறைய பேருக்கு thank பண்ணோம். எனக்கு கிரிக்கெட் தெரியாது. எனக்கு கிரிக்கெட் தெரியாமல் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா 1000 விஷயம் யோசிப்பாங்க. அதுவும் ஒரு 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 ஸ்போர்ட்ஸ் பேஸ்டாக ஒரு படம் பண்ணுறாங்க, ஒரு பாக்ஸிங் பேஸ்டாக ஒரு படம் பண்ணுறாங்க, இல்லை சம்திங் ரிலேட்டட் டுனா அது தெரிஞ்சவங்க தான் காசு பண்ணுவாங்க. அது தெரியாமல் காசு பண்ணுறது அது ரொம்ப மிகப்பெரிய பட்ஜெட்டாக இருந்தால் அது அந்த ரிஸ்க் எடுக்கலாம். பட் ரொம்ப ஒரு ஒரு குட்டி பட்ஜெட்டில் அந்த டெசிஷன் எடுத்து என் மேலே நம்பிக்கை வச்சுருந்த Sivakarthikeyan அவருக்கு தான் நான் வந்து ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். Thank you Siva. இந்த படம் வந்து நிறைய பேர் இன்ஸ்பயர் எந்த விதத்தில் பண்ணியிருக்குன்னா, இன்னைக்கு கூட ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட வந்து எனக்கு அந்த கௌஷி டிஷர்ட் கிடைக்குமா, அது போட்டுக்கிட்டாலே ஒரு மாதிரி இன்ஸ்பைரிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ I think அதுதான் மிகப்பெரிய வெற்றி. அண்ட் ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஒரு நல்ல கதை வச்சுக்கிட்டா கூட ஒரு படத்துக்கு ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சிட்டாங்க, சரி ஓகே. அவங்க அதுக்கப்புறமா வந்து அந்த படத்தில் லீட் காஸ்ட் வந்து காஸ்ட் பண்ணும்போது அதில் வந்து ஒரு கிரிக்கெட்டர், கிரிக்கெட் தெரியாமல் அந்த ரிஸ்க் எடுத்து என்னை காஸ்ட் பண்ணி எனக்கு எவ்வளோ நம்பிக்கை இருந்ததா என்னன்னு தெரியல, பட் என்னோட டைரக்டருக்கு வந்து அவ்வளோ நம்பிக்கை இருந்தது. ஒரு 5-6 டேஸ் தான் பார்த்தாரு ப்ராக்டிஸ் பண்ணுறது, ரொம்ப மொக்கையாக தான் விளாடினேன். But had that confidence, okay கண்டிப்பாக இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த படத்தில் கௌசல்யா முருகேஷனை கொடுத்து இது என்னோட கனாவாக வந்து பழிக்க வச்ச அருண் ராஜாக்கு இன்னொரு பெரிய thank பண்ணணும். ஸோ இது because எதுக்கு நான் அதை சொல்கிறேன்னா, ஒரு ப்ரொடியூசர் கிடச்சிட்டு அவர் மொதல் படத்துலேயும் இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுத்து அதுக்கப்புறம் அந்த நான் ஏதாவது ஃபுல்ஃபில் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கும் அது பெரிய ரிஸ்க் தான், சிவாக்கும் பெரிய ரிஸ்க் தான், எல்லாருக்குமே ரிஸ்க் தான். But I think I have done justice to my role and அதோட ஃபீட்பேக்ஸ் எல்லாம் வரும்போது, ஸோ மெயின் சிவா, அப்புறம் அருண் ராஜா அண்ட் கலை. எங்கள் ப்ரொடியூசர் ரொம்ப சைலண்ட்டாக இருப்பார், ஆனால் வைலண்ட்டான மனுஷன். அப்படி பயங்கரமாக is done. அப்படி சைலண்ட்டாக கம்போஸ்டாக இருந்தாலும் அவர் ஒர்க் வந்து பயங்கரமாக இருக்கும். ஸோ கலை அண்ட் அப்பாவை நடித்த Sathyaraj அவர்கள், அது எல்லா நிறைய நிறைய இடத்துல சொல்லிட்டேன். எனக்கு எங்கள் அப்பா தவறிட்டார் நான் 10 வயசில் இருக்கும்போது. ஸோ எனக்கு அப்பா இல்லாத குறை வந்து என்றைக்குமே தெரிஞ்சதில்லை பெருசாக. ஏன்னா எங்கள் அம்மா வந்து அவ்வளோ சூப்பராக எங்களை வந்து பயங்கர ஸ்டாண்டர்டாக வந்து பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் ஸோ எங்கள் அம்மா இங்கே தான் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் அவங்களுக்கு நான் இந்த படம் பண்ணி. ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதாவது you get some best comments. நீங்கள் இந்த கேள்விக்கு என்ன கூட வச்சிருக்கலாம், லைக் யார் உங்களுக்கு பெஸ்ட்டாக வந்து இது பண்ணாங்க அப்படின்னு. ஸோ எங்கள் அம்மா எப்படின்னா ஏதாவது ஒரு என்ன படம் வந்தாலும் பண்ணிடணும். ஸோ she feels that ஹீரோயினுக்கு வந்து டைம் கம்மி, அந்த டைம்ல வந்து நிறைய படம் பண்ணிடணும், நல்லா நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு. பட் இந்த படம் பார்த்த உடனே she said, இதுக்கு மேலே நீ படம் பண்ணலன்னா கூட பரவாயில்ல, இந்த படம் எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி she felt. So I think that's the best compliment I got from her. I could see so much of happiness. And எனக்கு அப்பாவை வந்து ஓகே, எனக்கு அப்பா இருந்தால் இப்படி தான் இருந்திருக்கும் அப்படின்னு தோண வச்ச Sathyaraj சாருக்கு thank you so much. Rama அம்மா, Ilavarasan sir, been a great support sir. நீங்கள்லாம் வந்து இளவரசன் சார்லாம் உட்காந்து கதை பேச ஆரம்பிச்சோன்னா, என்னம்மா உன்னையம்மா அந்த படத்தில் காசு பண்ணல, என்னம்மா நீ you know he gives. அப்புறம் இங்கே போய் அங்கே கூட சொல்லியிருக்காரு, ஏன் அந்த பொண்ணு நீங்கள் வந்து எவ்வளோ நல்லா நடிக்கும் தெரியுமா. எனக்கு வந்து பயங்கரமாக ஒரு பூஸ்டப்பாக இருந்த Ilavarasan sir, Dharshan, cute boy Dharshan, நிறைய நிறைய எதிர்பார்க்குறியா? ஏ ஏன் டான்ஸ் நல்லா தான் ஆடினாப்புல, ஏன் இந்த மாதிரி பண்ற சதீஷ்? அதான் அந்த டான்ஸ்க்கு எவ்வளோ ஃபேன்ஸ் தெரியுமா, அந்த ஸ்டெப்புக்கெல்லாம் தியேட்டரில் கிளாப் பண்ணுறாங்கப்பா, கத்துறாங்கப்பா. So Dharshan, he was a wonderful co-star and I think he'll make a big mark in Tamil film industry. கூடிய சீக்கிரம் வந்து ஒரு பெரிய மார்க் இருக்கும். அப்புறம் தினேஷ் அவர்கள் இங்கே இல்லையா?
ஓகே, வாக்கிங் போயிருக்காரு, 3 minutes walking. But ஒரு ஹீரோக்கு எப்பவுமே வந்து ஒரு படத்துல நிறைய பில்டப் ஷாட்ஸ் இருக்கும். ஹீரோயின்ஸ்க்கு ரொம்ப குறைவு தான், அது ஏதாவது ஒரு படத்துல அமையும், அவ்வளோதான். ஸோ இந்த படத்துல சூப்பராக, அதாவது சும்மா அவர் என்ன எடுப்பாருன்னே தெரியாது, நீங்க சும்மா பால் ஸ்பின் பண்ணுங்க அப்படின்னுவாரு. நான் பாட்டு ஏதோ கேஷுவலா ஸ்பின் பண்ணிட்டு இருப்பேன், அப்புறம் ஷார்ட் காமிப்பாரு. அப்புறம் வந்து அப்படி பயங்கர மாசா இருக்கும். ஆக்சுவலாக டீசர்ல வந்த ஷார்ட் தான் அது, படத்துலயும் இருக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய மாஸ் ஷாட்ஸ்லாம் வச்சு பயங்கரமா இந்த படத்துக்கு டெடிகேட் பண்ணி யோசிச்சு, and he always give such a பயங்கரமான ஒரு person Dinesh. So I think it's big huge, எங்களுக்கு வந்து பெரிய இதுதான் தினேஷ் கிடைச்சது. அங்கே கேமரா டிபார்ட்மெண்ட் மட்டும் கை தட்டுது. <laughs> ஸோ தினேஷ், அப்புறம் Ruben, editor Ruben, editing was fantastic. அந்த கிராம, ஐ மீன் அக்ரிகல்ச்சர் அண்ட் கிரிக்கெட்டை வந்து கம்பைன் பண்ணி காமிச்சிங்க. Thank you so much. Ilaiyaraaja sir, captain Ashok, எனக்கு வந்து ஒரு 30 நாள் என்னை டார்ச்சர், எனக்கு கிரிக்கெட்டே வராது, எனக்கு சொல்லி கொடுத்தாரு அசோக். ஃபர்ஸ்ட் அசோக் தான் மாட்டினார் என் கையில். ஸோ அவ்வளோ பேஷண்ட்டாக, ரொம்ப கூலான ஒரு பர்சன், ரொம்ப பேஷண்ட்டாக குழந்தைக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி சொல்லி கொடுத்தாரு. I think I should thank you. நான் படத்தில் அவ்வளோ நல்லா கிரிக்கெட் விளையாடணும்னா Ashok, think Thiyagu is also here. Thiyagu, thank you so much. Aarthi Sankaran, Tamil Nadu women's cricket coach, and அவங்க எல்லாருமே வந்து முக்கியமான காரணம். என்னோட பர்ஃபெக்டாக ஒரு பவுலிங் வந்ததுன்னா அதுதான், அவங்க தான் முக்கியமான காரணம். And Guna is here, Sathish Krishnan, Sathish Krishnan தானேப்பா இல்லையா? Sathish, Blade Shankar, everybody, Guna, Sathya பயங்கர பூஸ்டப். சத்யாலாம் பயங்கரமான ஒரு பூஸ்ட். ஸோ அண்ட் குட்டியா நடித்த Kiruthika is here. She is also, she perform really well. சத்தியமா கிருத்திகா வந்து அவங்க வந்து நான் சொல்லியே ஆகணும், she is not an actor, அவங்க ஆக்டரே கிடையாது. சும்மா அவங்க பார்த்தாரு அருண்ராஜா வந்து, she train for cricket, அவங்களுக்கும் கிரிக்கெட் தெரியாது. So she practice. I think Kiruthika, நீங்கள் உங்களுக்கு நான் வந்து she's done a brilliant job. சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணோம். ஆக்சுவலாக அவளை பார்த்து, அவ அங்கே ப்ராக்டிஸ் பண்ணது பார்த்தா எனக்கு ஏன் ஞாபகம் வந்தது, because நானும் அப்படி தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பேன். ஷூட்டிங் ஸ்பாட்டில் மரத்தடியில் நின்று தனியாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த பொண்ணு சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. And Mona also did very well. So I think I thank everybody. யாரையாவது விட்டுருந்தா
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு.
எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல இத்தனை பேரை thank பண்றதுக்கு. ஸோ சக்ஸஸ் மீட்ல எல்லாரையும் thank பண்ணலாம்னு நினைச்சேன். ஏன்பா இப்படி பண்றீங்க? உங்களுக்கும் thanks, ஓகேவா? நடு நடுவில் ஒரு என்டர்டைன்மெண்ட் கொடுக்குறீங்க, thank you so much. So அவ்வளோதான். அதுக்கப்புறம் Arun Raja's wife is here. அவங்க வந்து ப்ராக்டிஸ்க்குலாம் வந்து ஒரு I mean she was also, என்னப்பா தனியாக கூப்பிட்டு வந்துட்டீங்களா? ஸோ அவங்க வந்து ஆக்சுவலி நான் ப்ராக்டிஸ் பண்ணும்போது, ஐயோ இந்த பிள்ளைக்கு எப்படியாவது கிரிக்கெட் வந்துடுமே, இந்த பிள்ளைக்கு எப்படியாவது கிரிக்கெட் வந்துடுமே அப்படின்னு சொல்லிட்டே வருவாங்க. So I think having a good wife in his life, I think Arun Raja, she was a very big support.
And Shanmugam is Shanmugam, நீங்களும் இருக்கீங்க. Shanmugam is another booster for me. பயங்கரமான பூஸ்டர், அடங்காத டைரக்டர் அவர். ஸோ சண்முகம் is also கை தட்டினார்ல கடைசியா, அவர் தான். நீங்க கை தட்டினாதான், நீங்க கை தட்டினதுக்கு அப்புறம் தான் தியேட்டரே கிளாப் பண்றாங்க. ஸோ தினேஷ், நான் உங்களை பத்தி பேசி முடிச்சுட்டேன், நீங்க இல்லை அப்போ. எனக்கு கொடுத்த மாஸ் ஷாட்ஸ் எல்லாம் வந்து நீங்க தான் கொடுத்தீங்க. You taken so much of எஃபர்ட்ஸ்ன்னு சொன்னேன். அண்ட் இந்த படத்துல கிரிக்கெட் பிளேயர்ஸ் இருக்காங்க, 25 கிரிக்கெட் பிளேயர்ஸ் ஆல் ஓவர் India லேருந்து வந்திருக்காங்க, ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸ் வந்திருக்காங்க. எல்லாருமே செம்ம, லைக் எப்படி இருந்ததுன்னா, ஏதோ டூருக்கு போனால் கேம்ப்ல போவாங்களா பஸ்ல, அந்த மாதிரி ஜாலியாக அவங்க கூட செட் ஆகி ஒரு காலேஜ் டேஸ் எல்லாம் ஞாபகம் வந்தது. ஸோ அவ்வளோதான் எல்லாருக்கும், உங்களுக்கும் thank பண்ணிடுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு நன்றி. Aishwarya Rajesh சொன்னது அத்தனையும் அவங்க முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன். அந்த கடைசியா சொன்னாங்க பாருங்க, ஓடாத படத்துக்கெல்லாம் வெற்றி விழா வைக்கிறாங்க. அதை தவிர மீறி எல்லாம் Aishwarya Rajesh யார் யாருக்கு நன்றி சொன்னாங்களோ அவங்களுக்கெல்லாம் என்னோட நன்றி உரித்தாக. அம்மா தாயே பின்னி எடுத்துட்டு அதை மட்டும் விட்டுருங்க, அதை மட்டும் விட்டுருங்க. உண்மையிலேயே செம்ம ஜாலியா இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுங்கிறது இப்படித்தான் இருக்கணும். எனக்கு இந்த ஃபங்க்ஷனை பார்த்தோம்னா நமக்கு கவுண்டமணி டைலாக் தான் ஞாபகம் இருக்குது. அட்ராசக்க அட்ராசக்க அட்ராசக்க. ஏன்னா இது அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததுன்னு பாட்டு பாடுற மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த காலத்துல நானும் மணிவண்ணன் சார் எல்லாம் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினா இப்படித்தான் இருக்கும். இளவரசன் சாருக்கு நல்லா தெரியும். இது இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் சின்ன வயசு தான், ஒரு 35 வயசு 35 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கூடுதல் உற்சாகம் எல்லாம். நாங்க வந்து யாருமே இங்க இருக்க மாட்டோம், அங்கதான் இருப்போம் பின்னாடி, இந்த பேனருக்கு பின்னாடி. ஏன் அதான் தேவமணி என்ன சிரிக்கிறாரு. அண்ணா சிரிச்சீங்கன்னா உங்க வயசு தெரிஞ்சிடும். அப்ப நாங்க அப்ப அந்த காலத்திலிருந்து நீங்க இருக்கிறீங்களா? வேண்டாம். அதனால வந்து கண்டினியூஸ் 100 டேஸ் படம். 1987க்கு வந்து ஒரே நாள்ல வந்து பாலைவன ரோஜாக்கு ரிலீஸ், விடுதியா கல்யாணம் ரிலீஸ், ஒரே ஹீரோ ஒரே டைரக்டர், ரெண்டு 100 டேஸ். பாலைவன ரோஜாக்கு 100வது நாள் விழா. எல்லாரும் வந்து கிட்ட, எப்பா நீ கலைஞர் தலைமையில ஃபங்க்ஷன், கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் டீம் கொஞ்சம் டீசெண்டா இருந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கு, பேனருக்கு பின்னாடி போகாதீங்க, கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காருங்கன்னு சொல்லி. அப்படி அடுத்தது வந்து ஜல்லிக்கட்டு போட 100ஆம் நாள் விழா. அப்ப முதலமைச்சர் வந்து மக்கள் தலைவர் கெஞ்சுவார், கெஞ்சுவான், ஐயோ அவர் வரப்பா எல்லாரும் கொஞ்சம் நல்லா இருங்கப்பா அப்படின்னு சொல்லி அப்படி கெஞ்சி எங்களை எல்லாம் டீசெண்டா மெயின்டைன் பண்ண வேண்டியிருந்தது. ஆனா இங்க வந்து பேனருக்கு பின்னாடி போகாமே இவ்வளவு உற்சாகமா இருக்கிறீங்களா, அது ரொம்ப.
ஓ பார்க்கு அப்பா இல்ல, ஒரு ஃபங்க்ஷன் வந்து இப்படித்தான் ஜாலியா இருக்கும். அதாவது வந்து இப்போ என்னன்னா, இந்த தொடர்ந்து இந்த படத்தினுடைய ஃபங்க்ஷன் எல்லாரையும் பாராட்டி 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 இப்ப யாரை என்ன பாராட்டுன்னு தெரியல. ஏன்னா அவ்வளவு பாராட்டியாச்சு. இல்ல, ஒரு காலத்துல வந்து அப்படித்தான் இருந்தது சினிமா. ஒரு காலத்துல என்ன கண்டினியூஸா 100 டேஸ் வேலை கிடைச்சிருச்சு, ஒரு படம் 100 டேஸ், பி வாசு டைரக்ஷன், நான் தான் ஹீரோ, வேலை கிடைச்சிருச்சு 100 டேஸ், ரஜினி சாரை கூப்பிட்டு தலைமை தாங்கி வச்சு ஃபங்க்ஷன் பண்ணியாச்சு. அடுத்த மாசமே நடிகன் ஒரு படம் 100 டேஸ், கமல் சாரை கூப்பிட்டு ஃபங்க்ஷன் பண்ணியாச்சு. அடுத்த மாசமே ரிக்ஷா மாமன் ஒரு படம் 100 டேஸ், பாலச்சந்திர சார் பாரதி ராஜா சார் கூப்பிட்டு 100 டேஸ் பண்ணியாச்சு. மறுபடியும் பிரம்மான்னு ஒரு படம் 100 டேஸ். அட போங்கப்பா, 100 டேஸ் எல்லாம் வேண்டாம், சும்மா வேற வேலையே இல்லை, தேவையில்லாம ஐயா செலவு பண்றீங்க அப்படி ஆகி போச்சு. மாற்று வெற்றிவேல் 100 டேஸ் ஆச்சு. பி வாசர் சார் 100 டேஸ் வேண்டாம் சார், பாப்போம் சார் இன்னும் எந்த அளவுக்கு தம் பிடிக்கும் பார்த்தா இந்த 200 நாள் ஓடி 200வது நாளைக்கு வந்து 100 டேஸ் ஃபங்க்ஷன். அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. தொடர்ந்து 100 டேஸ் ஃபங்க்ஷன் ஃபங்க்ஷன், புது மனிதன், பிரம்மா, அது இது, ரிக்ஷா மாமன் ஓடி வேண்டாம் ஃபங்க்ஷன் வேண்டாங்கிற அளவுக்கு ஆகி போச்சு. ஏன்னா திரும்ப திரும்ப Manivannan sir direction, P Vasu sir direction, நான் hero, Khushbu heroine, Bhanupriya heroine, Gautham heroine, மாற்றி மாற்றி ஒருத்தரையே புகழ்றதுட்டு என்ன ஆகுறது? அந்த மாதிரி அப்படி வந்து இந்த ஃபங்க்ஷன் வந்து நடந்துருச்சு. எல்லாத்தையும் பாராட்டி பேசி ஆளாளுக்கு அதான் Aishwarya Rajesh சொன்னது நான் அப்படியே வந்து அந்த இதை தவிர நான் வந்து அப்படியே ஏற்றுக்கிறேன். சொல்றான் இது திரும்ப திரும்ப சொன்னா யாராச்சும் இதை நோட் பண்ணாம விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த யூடியூப் அது இதெல்லாம் வந்தோம்னா கேப்ஷன்ஸ் பண்றாங்க. சாதாரண விஷயம், பேரையே சொல்லியிருக்க மாட்டோம், பேரை போட்டு மரணக்கலாய் செம மாஸ் அடிச்சு பின்னிட்டு. நம்மளுக்கு எல்லா பத்திரிகை நண்பர்கள் நம்ம நண்பர் தான், நண்பர்கள் தான் நான் ஓப்பனா சொல்லிடுறேன். பொதுவாக இப்பெல்லாம் அடிக்கடி கூலிங் கிளாஸ் போயிட்டு வர, அதுக்கு என்ன காரணம், கொஞ்சம் வயசாயிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. இந்த லெஃப்ட் கண்ணில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்துட்டே இருக்குது, அது அப்படியே கண்ணில் உருவாகி மூக்குல இருக்கிறது வழியா போய் தொண்டைக்குள்ள போகணும். இதுதான் எல்லாத்துக்கும் சிஸ்டம். அது நம்மளுக்கு கொஞ்சம் அடைச்சிருச்சுன்னு தண்ணி அடிக்கடி வெளியே வந்துட்டுருக்குதா, அதனால வந்து அப்பப்போ இப்படி தொடச்சிக்குவேன். போன இசை வெளியீட்டு விழால Aishwarya Rajesh வந்து எனக்கு Sathyaraj சார் பார்க்கல, எங்க அப்பா ஞாபகம் வந்து சத்தியமா எனக்கு அழுகாச்சு வரலீங்க. நான் இப்படி இல்ல, நம்ம அவ்வளவு சென்டிமெண்ட் கேரக்டர் இல்லைங்க, அவ்வளவு சென்டிமெண்ட் கேரக்டர் இல்ல. யூடியூப் Sathyaraj கண் கலங்கினார். ஏற்கனவே நண்பன் படம் 100 டேஸ், நீங்க சிவா நீங்க வந்திருந்தீங்க, நண்பன் படம் 100 டேஸ். நம்ம நடிகர் சத்யன், நம்ம மாதம்பட்டி சிவகுமாரனோட பையன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நண்பர்கள் வந்து பரிசு கொடுக்குறாங்க. அதுல வந்து நம்ம கார்த்திக் வந்து அவர் மாதம்பட்டி சிவகுமாரன் வந்து எனக்கு சினிமாக்கு அனுப்பிச்சு வச்சார். அது ஒரு அவர் தான் அனுப்பிச்சு வச்சாரு. சத்யனுக்கு அவார்டு கொடுக்கல. கார்த்திக் வந்து மாதம்பட்டி சிவகுமாரனை பத்தி பேசல, கொஞ்சம் லேசா கண் கலங்கிச்சு. நம்மளுக்கு இந்த ஓட்டையா இருக்கிறங்காட்டி கொஞ்சம் ஹெவியா தண்ணி வந்து இப்படின்னு பாருங்க. எனக்குன்னு தனியா ஒரு கேமரா, தனியா ஒரு கேமரா, அந்த கேமரா எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் அடுக்குமொழி சொல்லாமா, டிஆர்ஸ் வந்தாத்த டிஆர்பி ஏறு. இப்ப சரி ஃபீல் பண்ணி அண்ணனுக்காக அழலான்னு பார்த்தா அதுக்கும் முடியல. ஒரு கேமரா இப்படியே எனக்காக வச்சிருக்காங்க. இப்ப அழுகாச்சு நின்று போச்சு. அது மாதிரி பல ரகளைகள் பல தருணங்கள். சரி, இப்ப நம்ம ரகளையா பேசிக்கிறோம், ஏதாச்சும் ஒரு நல்ல நல்ல விஷயம் பேசணும். அந்த நல்ல விஷயம் வந்து எல்லாருடைய திறமையை பாராட்டியாச்சு. தினேஷ் சாருடைய திறமை, அவங்க நடிச்சவங்க எல்லாத்தருடைய டேலண்டை பாராட்டியாச்சு. இதுல வந்து என்னுடைய அன்பு தம்பி சிவாவுடைய நட்பை பத்தி சொல்லணும். அதுதான் இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம விளையாட்டுத்தனமா பேசிட்டு போயிட முடியாது. ஏன்னா ஒரு நண்பர்களுக்காக இறங்கி வந்து அவர் செய்யறது வந்து நான் நினைக்கிறேன் அவர் அந்த உதவிங்கிற வார்த்தையை வச்சு பண்ணியிருக்க மாட்டார். அதுல வந்து அவருக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்குது. அந்த மகிழ்ச்சி இருக்கிறதுனால தான் இந்த நண்பர்களுக்காக இப்படி ஒரு காரியத்தை இறங்கி பண்றாரு. நம்மளுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பார்த்தா நீ நினைக்கும் போதை வரும் நன்மை செய்து பாருன்னு ஒரு பாட்டுக்கு. உங்களுக்கு யாருக்கும் இந்த போதை அது கிடையாது. நீ நினைக்கும் போதை வரும் நன்மை செய்து பாருன்னு சங்கை முழங்கு படத்துல சிலர் குடிப்பது போல நடிப்பார், சிலர் நடிப்பது போல குடிப்பார்னு கண்ணதாசன் சார் பாட்டு. அதுல ஒரு பாடல் வரி வரும். அதாவது வந்து நட்புங்கிறது வந்து கொடுத்து வாங்கணுங்கிறதுக்காக கொடுக்கறது இல்ல, அதுல வந்து கொடுக்கறதுல ஒரு மகிழ்ச்சி இருக்குது, அதனால கொடுக்குறாங்க. அது வந்து அப்படியே ரிட்டர்ன் ஆகுது பாருங்க. அருண்ராஜா காமராஜா டீம் அந்த ஒரு பண்ண வேலை வந்து அந்த நட்பு வந்து எந்த பிரதிபலனும். இப்ப Arunraja Kamaraj வந்து நீங்க உதவி செய்யணுங்கிறதுக்காக இப்ப ஒரு படம் எடுக்கல, உங்களுக்கு அந்த உதவி செய்யறதுல மகிழ்ச்சி, அவருக்கு இப்படி ஒரு படம் எடுக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த எல்லா மகிழ்ச்சியும் சேரும்போது ஒரு அற்புதமான படைப்பு வந்துடுது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணமா இளவரசன் சார், எனக்கு இன்னும் ஒரு லவ் சாங் சரி வேண்டாம், அது ஒரே குழப்பமா இருக்குது. பூஜைக்கு வந்த மலர்னு ஒரு படத்துல ஹீரோயின் சாவித்திரி அம்மா ஜெமினி கணேசன் சார் பார்த்து பாடுவாங்க. ஒரு காதல் காமம், அதை பத்தி பாடையில உங்க நம்மெல்லாம் கொஞ்சம் அதை பத்தி டிஸ் பண்ணிடணும். அழகென்ற விருந்தொன்றை பரிமாறினேன், அதை பரிமாறும் வேளையில் பசியாறினேன். எப்படி ஒரு வார்த்தை இது! கவிஞரை தவிர யாராச்சும் போட முடியுமா? கண்ணதாசன் சார் கவிஞர் கைதட்டுறாரு பாருங்க. ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்த்து பாடுறாங்க, ஜெமினி கணேஷ் சாரை பார்த்து. பூஜைக்கு வந்த மலருங்கிற படத்துல விஸ்வநாத சார் ராமமூர்த்தி பாடு. அழகென்ற விருந்தொன்றை பரிமாறினேன், அதை பரிமாறும் நேரத்தில் பசியாறினேன். இதுக்கு அதுக்கு ஏதாச்சும் மேட்ச் ஆகுதா? இல்ல இல்ல, சரி சரி, ஏதோ இதுக்கு தயவு செய்து கைதட்டி வயசு காட்டுறாதீங்க யாரும். என்னது 1963 வந்த படம், கரெக்ட் கரெக்ட் சூப்பர் லைன் அப்படின்னா வயசு தெரிஞ்சு போயிட மாட்டீங்க. அது மாதிரி வந்து என்னன்னா இந்த படத்துல வந்து எனக்கு இந்த படத்தினுடைய வெற்றியில எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம் என்ன, சினிமாவின் பார்வை இந்த மாதிரி படங்கள் நோக்கி திரும்பும். இப்ப இந்த மாதிரி படங்கள் வந்து வெற்றி அடைகிறதுக்கு வந்து ஒரு பின்னாடி ஒரு பெரிய பேக் போன் வேணும். அதுதான் வந்து Sivakarthikeyan அப்படிங்கிற வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோ. அப்ப என்ன ஒரு அட்ராக்ஷன்னா, Sivakarthikeyan இப்படி ஒரு படத்தை எடுக்கிறார். அவர் ஹீரோ இல்ல, ஒரு ஹீரோயின் சென்ட்ரிக் படம். அவர் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணிட்டு போயிடுறாரு. அவர் ஒரு படம் இப்படி எடுக்கல. இந்த இதே வந்து அவர் ப்ரொடியூசர் இல்லாம யாரோ ஒருத்தர் ப்ரொடியூசர் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கவனம் வந்து இந்த படத்தின் பக்கம் திரும்பாது. இப்ப தாரே சமீன் பர்னு ஒரு படம் ஆமீர் கான் பண்ணாரு. அவர் செகண்ட் ஹாஃப்ல தான் வருவார். ஒரு குழந்தையினுடைய அந்த அதுக்கு பேர் டிஸ்லெக்சியா. அந்த டிஸ்லெக்சியா பிரச்சனையை பற்றி ஒரு படம். இது ஆமீர் கான் எடுக்கும் போதுதான் அந்த படத்துக்கு மேல ஒரு கவனம் திரும்புது. ஆகவே இந்த படத்துடைய வெற்றி வந்து ஒரு சமுதாயத்துக்கு பயன்படுற ஒரு விஷயம், ஒரு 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 வெற்றி. அதுதான் நான் சிவா வந்து நான் ரொம்ப பாராட்டுறேன். ஏன்னா இப்படி ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோ, ஒரு சேலபிள் ஹீரோவா இருக்கல, அவரை மெயினா சென்டர் பண்ணி ஒரு மாசான ஒரு படத்தை வந்து எடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து மினிமம் கேரண்டியா சம்பாதிச்சு போகலாம். ஆனா இப்படி ஒரு படத்தை எடுக்கும்போது அவர் வந்து இந்த சினிமாவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சேவை செய்கிறார். அதுதான் எனக்கு இந்த படத்துல வந்து உங்களை ரொம்ப பாராட்டணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயம் அதுதான். ஏன்னா இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, இதை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி செய்யும் போது எப்படி நீங்க செய்யும் போது ஒரு Arunraja Kamaraj வந்து ஒரு ஒரு அவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும்னா நீங்க தயாரிப்பாளராக இருக்கணும்னா தான் கலை சைலண்டாக கொஞ்சம் முன்னாடி வந்தால் தான் உங்களை பத்தி. அதே மாதிரி நம்ம ப்ரொடக்ஷன் மேனேஜர் சங்கர் அவரை பத்தி எல்லாம் பேசவே இல்லை. ஏன்னா வந்து இல்லை, என்னைக்குமே இந்த ப்ரொடக்ஷன் மேனேஜருங்க பாவம் ஃபுட்பால் மாதிரி சார் காலையில் இன்னைக்கு நைட் ஒரு 12 மணி வரைக்கும் போகலாம் சார், சரி காலையில் ஒரு 7 மணிக்கு வந்துடலாம் சார்.
என்ன நினைச்சுக்கிறீங்க? 12 மணிக்கு போய் வயசு என்னன்னு தெரியுமா? காலையில் 7 மணிக்கு வந்தா நான் எப்படிங்க சங்கர்
பாரு, வைட்டமின் மாத்திரை எல்லாம் எடுத்து முன்னாடி வீசினேன், இத்தனை மாத்திரை சாப்பிட்றேன், இதெல்லாம் வச்சுட்டு சார் இல்லை சார் நீங்க நல்லா ஃபிட்டா தான் சார் இருக்கிறீங்க, அதெல்லாம் வேற ஏதோ பிரச்சனைக்கு சாப்பிட்ற மாத்திரை மாதிரி காட்டுற விட்டமின் மாத்திரை, இப்படியெல்லாம் சண்டை போடுறது. பட் இருந்தாலும் கூட சிரிச்சுக்கிட்டே வந்து எல்லா ப்ரொடக்ஷன் மேனேஜருக்கும் அந்த ஃபுட்பால் தான். அவங்க அதுல அல்லாடி வந்து வெளியே வர்றதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம். அது மாதிரி இந்த படத்தினுடைய வெற்றி ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு காரணம் இது வந்து ஒரு பெரிய, நான் ஏற்கனவே இசை வெளியீட்டு விழால பேசியாச்சு, ஒரு திரைப்படத்தின் வெற்றி பராசக்தியின் வெற்றி ஒரு சமூகத்தின் வெற்றி, நாடோடி மன்னனின் வெற்றி ஒரு சமூகத்தின் வெற்றி, வேரம் போவதின் வெற்றி ஒரு சமூகத்தின் வெற்றி. அந்த மாதிரி இந்த படத்தின் வெற்றி வந்து ஒரு சமூகத்தின் வெற்றி. ஹீரோயின் சென்ட்ரிக் பண்ணி படம் எடுக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை தூண்டுற வெற்றி. இது ஒரு காலத்துல வந்து ஹீரோயின் சென்ட்ரிக் படங்கள் வந்து சாவித்திரி அம்மா காலத்துல இருந்தது. அதுக்கப்புறம் வந்து சுஜாதா அம்மா காலத்துல, பாலச்சந்தர் சார் காலத்துல வந்து அவளோட தோட்டக்கரை அரங்கேற்றம், இப்ப நிறைய படங்கள் வந்துகிட்டு இருந்தது. அது எங்க குறைஞ்சுன்னா டிவி சீரியல் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் டிவி சீரியல்ல பூரா ஹீரோயின் சென்ட்ரிக் கதை வரதுனால அந்த ஆடியன்ஸ் பூரா கட் ஆயிட்டாங்க. இப்ப இது என்ன விஷயம்னா, மறுபடியும் வந்து ஹீரோயின் சென்ட்ரிக் படத்தை அதே மாதிரி ஃபேமிலியை சென்டர் பண்ணி எடுக்காம இந்த மாதிரி கேம்ஸ், புரட்சிகரமான விஷயம், ஒரு பெண்ணியம், பெண் விடுதலை, இதை வச்சு எடுக்கையில வந்து இன்னும் 10 பேருக்கு அப்படி எடுக்க தோணும். அதுல ரொம்ப எனக்கு வந்து Arunraja Kamaraj அவர்கள் நன்றி சொல்லிக்கிறது. அந்த ஒரு தைரியமா ஒரு பொண்ணு வந்து வெளியே வரையில பின்னாடி பெரியார் படத்தை காட்டினீங்க பாருங்க, கோடானு கோடி நன்றி. அது நேற்று விளம்பரத்துல ஏன் போடப்பட்டிருக்குன்னா, அந்த படத்தை காட்டில நிச்சயமா தியேட்டர்ல கிளாப்ஸ் பண்ணிருப்பாங்க, அப்பதான் அது விளம்பரத்துல வரும். அதனால வந்து இந்த மாதிரி வெற்றிகள் வரையில புரட்சிகரமான சிந்தனைகளோடு கமர்ஷியலா எப்படி ஒரு படத்தை சொல்றது, ஒரு கதையை சொல்றது அப்படிங்கிறது வந்து டைரக்டர் பெரிய நன்றி. இப்படி ஒரு அற்புதமான டீம் உருவாக்கி விட்டு சிவாவுக்கு மிகப்பெரிய நன்றி. வணக்கம்.